இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போயிட்டுருக்கோம் பாருங்கள். அடாடாடாடா, வானவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
Such as
வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், வானவில் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். ஏரியாவே வேற லெவலில் இருக்குது. எவ்வளோ பச்சைப்பா. நான் அந்த மழைக்காலம் நாற்று நட்டு இன்னும் பயிர் விடலை, சரிங்களா? வேற லெவலில் இருக்குது ஏரியாவே. அடாடாடாடா. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தாய்லாந்து கிராமம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், சைக்கிளில் ஒருத்தர் போயிட்டுருக்காரு. வானவில் பாருங்கள், நம்ம ரொம்ப லக்கி. நம்ம வந்த நேரம் பார்த்திங்கன்னா வானவில்லும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு ஆறு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஒரு சில வீடுகள்லாம் இருக்குது. உண்மையிலே இங்கே வாழ்கிறவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க மக்களே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃப்டர் this house. வா, இந்த இடத்த பாருங்கள். இந்த இடத்துல வந்து நான் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வா. ஸோ நம்ம வந்த நேரம் நம்மளுக்கு வானவில் வேறு கிடச்சிருச்சு. கெட் டவுன்னா இருங்க, உங்களுக்காக கீழே இறங்கி நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ம் you can up the glass. Okay மக்களே பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்கள். உண்மையிலே இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க. மலை மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தெரியும்னு நினைக்கிறேன். வீடு நம்ம உண்மையிலே ரொம்ப லக்கியான விழாக்கருங்க நம்ம. ஏன்னா நம்ம வந்த நேரத்தில் இந்த வானவில் நம்மளுக்கு சிக்கிக்கிடுச்சு பாருங்க. அடாடாடாடாடாடா, என்னய்யா பெரிய காசு போனால் சிட்டி வாழ்க்கை, இது மாதிரி இடத்துல வாழணும்யா. பிறந்தம்மா இந்த மாதிரி இடத்துல காசு பணம் இல்லாட்டி இந்த மாதிரி இடத்துல சந்தோஷமாக வாழ்கிறதே ஒரு மிகப்பெரிய வரம். அடாடாடாடா, உங்களுக்காக இப்போ நான் வாகனத்தை நிறுத்திட்டு இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக, இது வந்து சூரியன் எதிவெயில், அதனால் உங்களுக்கு கிளியராக தெரியாது, சரிங்களா? அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த வீடு தான் சொன்னேன். இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது பாருங்கள், இதுவும் வீடுகள் தான். அடாடாடாடாடா, அந்த அந்த இடத்துல இருக்க தெரியுதா என்னன்னு தெரியுதா? அது வந்து கரும்பு கொல்லை, கரும்பு கொல்லை. அதுக்கப்புறம் ஏதோ நிறைய மரங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மலை. ச்சே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் தொடக்கம். இதுக்குள்ளே நம்ம உள்ள நேரம் என்ன போனோம்னா ஒரு பெரிய கிராமமே இருக்குது, சரிங்களா? இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கிராமத்தை தாண்டி உள்ளே போனோம்னா நம்மளோட வயல் இருக்குது, நெல் வயல். இதே மாதிரி நெல் வயல் இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையும் உள்ளே போய் பார்க்கலாம். சரி வாங்க போகலாம்.
So அப்படியே பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த ஸ்ட்ரீட்டு தெரு தெரு எல்லாத்தையுமே காட்டுறேன்.
เอา โบดบังโบด
ใส่บัวอ่ะ
இவங்க வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்க வீடு தான் இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்தக்காரங்க வீடு.
โบดไอ้โบ ดเดี๋ยวพี่โบดโบด
என்னோடய ஒய்ஃபோட சட்டி ஹாப், என்னோடய ஒய்ஃபோட சின்னம்மா வீடு. நம்ம வரும்போது அப்புறமா போய் பார்க்கலாம்.
เอารถตามหลัง
so அப்படியே இந்த தெரு ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ง่ายจ้ะล่ะ
இந்த கிராமம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொன்கியான் சிட்டிலேருந்து ஒரு eighty kilometres away from Khon Kaen city. எண்பது கிலோமீட்டர் இங்கேருந்து கொன்கியான் சிட்டி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ம் கட்டமைப்பு அவங்களோட கிராமமாக இருந்தாலும் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஊரில் மாதிரி சாக்கடை தண்ணி, அது வாய்க்கால வந்து பள்ளம் கிடக்கிறது, அது இது இந்த மாதிரி எதுவுமே ஆபத்தானது எதுவுமே இருக்காது. மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் மக்கள் மக்களுக்கு அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். பாருங்க வானவில், அடா டா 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 வேற லெவல் வில்லேஜ் மக்களே. சாலையெல்லாம் எவ்வளோ தரமாக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் காணலாம் இல்லாமல் க்ளோஸ்டு, அதாவது பாதாள சாக்கடை வந்து மூடினது, மூடி இது படிச்சிருக்காங்க. அருமை. இவ்வளோ பெரிய கிராமத்துலேயும் உங்களுக்கு பாதாள சாக்கடையெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து கோவில். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொந்தமான கோவில் தான் இந்த கோவில், புத்த கோவில். சரிங்களா? இதை நம்ம தாண்டி போனோம்னா மலைக்கு பக்கத்தில் கீழே அடிவாரத்தில் இருக்குது நம்மளுடைய வயல், நெல் வயல். ஸோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மூன்று ரத வண்டி இங்கே ரொம்ப பிரபலமானது, எல்லாம் அதான் பயன்படுத்துகிறாங்க. வேற லெவல் வில்லேஜ் மகளே. இது ஷெட்டு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல அந்த இடத்துல இருக்கவங்க மட்டும். ஸோ நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இந்த வீடுகள்லாம் பாருங்கள், பழைய காலத்து வீடுகளும் இருக்குது, மாடர்ன் ஹவுஸ்ன்னு சொல்கிற இப்போ புதுசாக தற்காலத்தில் கட்டின வீடுகளும் இருக்குது. இந்த பழைய காலத்தில் இருக்க வீடு இதே மாதிரி தான் லாவோஸ் போனீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி வீடுகள் தான் இருக்கும். இதே ஸ்ட்ரக்சரில் இந்த மாதிரி மரத்தில் லாவோஸ்லாம் இந்த மாதிரி வீடுகள் தான் இருக்கும்.
โอ้ สวยจังเลยสวยจังเลย
ஓகே, இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் தொலைவு. இதில் வந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும்.
வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம் நம்ம வயலுக்கிட்ட. ஓகே, இதோ அந்த அதுதான் நம்ம போகக்கூடிய இடம். அப்படியே ரைட் எடுத்துக்க வேண்டியதான் உள்ள. இந்த காம்பவுண்ட் இருக்குல்ல, இந்த காம்பவுண்ட் இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இது வந்து ஒரு எம்டி பிளாட் மாதிரி. ஆக்சுவலாக இது விவசாய நிலம், ஆனால் எம்டி பிளாட் மாதிரி ஆக்கியாச்சு. You can stop here, don't go, just stop. Okay, இப்போ நான் இறங்கி உள்ளே போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். நம்ம வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வாங்க போகலாம். ஆ வாங்க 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 பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி வாங்க, வெளியில் வாங்க.
ว้าว ว้าว
ஆ சிட்டுக்குருவி.
ว้าว ว้าวว้าวถึงแล้วถึงแล้ว
ம் ஸோ நம்ம உள்ளே போயிட்டு எல்லாத்தையுமே காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து வீடு. இதில் வந்து தாத்தா, அதாவது என்னோ என்னோடய ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்கள தாத்தா வாழ்ந்த வீடு. அவர் வந்து தவறிட்டார். அதனால் இப்போ இந்த வீட்டில் யாருமே இல்லை, சும்மா எம்டியாக தான் கிடக்கு. அவர் வாழ்ந்த வீடு. அந்த பக்கம் போய் காட்டுறேன், நல்லா தெரியும். இதே நம்ம மாமனார் நின்றுட்டு இருக்காரு பாருங்கள். இவர் டெய்லியும் வேலை இருக்கோ இல்லையோ காலையில் கிளம்பி கொல்லைக்கு வந்துடுவார். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு இந்த வீட்டை காமிச்சிடறேன். கிராண்ட் ஃபாதரோட வீடு, அவர் வாழ்ந்த வீடு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டில் இப்போ யாரும் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே இப்போ சும்மா இந்த என்ன சொல்கிறது, இந்த வயலுக்கு தேவையான மருந்து பொருட்கள் இந்த மாதிரி தேவையானதை மட்டும் இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே டைல்ஸ் எல்லாம் போட்டு தான் இப்போ நல்ல வீடு தான். கீழே டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுதான் ரூம், ஒரே ஒரு பெட்ரூம் மாதிரி ஒரு ரூமு. ஸோ இதில் இந்த pump set pump set pump set ரூமுன்னு சொல்லுவோம்ல, பம்பு செட்டு ரூம் மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இது ஒரு காலத்தில் வீடு. இந்த வீடு வந்து இப்போ அவர் மறைவுக்கு பிறகு பம்பு செட்டு ரூம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு, அந்த சுவிட்சு அதெல்லாம் எல்லாமே இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க, நான் உள்ளே போய் தோட்டத்தை காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் வந்து பொதுவெளியில் யூரினும் போக மாட்டாங்க, அதே மாதிரி டாய்லெட் அது ரெண்டுக்கும் போக மாட்டாங்க, ஒன்றுக்கும் போக மாட்டாங்க, ரெண்டுக்கும் போக மாட்டாங்க. அதனால் இங்கே கொல்லைக்கு வந்தால் பயன்படுத்துறதுக்கு இங்கே வந்து கழிவறை கட்டி வச்சுருக்காரு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் யாருமே இல்லை. இருந்தாலும் வயலுக்கு வந்தால் நம்ம பொது வழியில் போக முடியாதுல்ல, அதனால் இங்கே வந்து ஒரு கழிவறை கட்டி வச்சுருக்காரு. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒன்று. இதெல்லாம் பாருங்கள், மரவள்ளி காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு. மரவள்ளி செடி, கசாவா. சரி வாங்க உள்ளே போகலாம். இது வந்து இந்த சோள கொல்லையில் காவல் காப்பாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளது. சரிங்களா? நம்ம பயன்பாடு இல்லாமல் கிடக்கு. பா யூனாய் which way? This this வேலா?
อ่าอ่า
Okay, I will follow him. அவர் ஏற்கனவே போயிட்டாராம், நம்மளும் போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து முருங்கை, முருங்கைக்கீரை. தம்மா, you don't cook this moringa. Why your mom not cooking this moringa?
Cooking.
When? I never seen. Have no.
Not have now.
Okay okay. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்னதாக குளம். அனே மைமி பிளாலா
มี มี
மீ பிளா நித்யா மீ பிளாலா.
มี
பாருங்க, ஒரு மீன் குளம்.
ปลาธรรมชาติ
ம் ஏன்னா மீன் கொஞ்சமாக லைட்டாக கிடக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் வானவில் லேசாக தெரியுது வானவில். சரி வாங்க நம்ம வயலுக்கு போகலாம்.
อืม อืมเออเห็นหน้าเห็นหน้าเห็นหน้าอืมนี่แหละ
Even if you have fish, it's very hard to catch. You know why? Because you yeah you have lot of plants around, so they will they just go and hide.
He don't catch.
You cannot catch easily. Understand?
He catch.
இங்கே பாருங்க பப்பாளி. அடே டே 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 டே, வேற லெவல் பப்பாளி.
ปอกปอก
பப்பாயா ஈசானில் வந்து பப்பாயா ரொம்ப ஃபேமஸ். சொம்டாம் சொம்டாம் பயன்படுத்துவாங்க.
อ่า
இங்கே பாருங்கள், சுகர் கேன் கரும்பு இங்கேயும் போட்டு வச்சுருக்காரு.
จ้าจ๋า
கரும்பு லைட்டாக போட்டு வச்சுருக்காரு. இதெல்லாமே நம்ம நம்மளுக்கு சொந்தமான இடம் தான் இது. இது வரைக்கும் இப்போ நம்ம வந்தது எல்லாமே.
จ้าจ๋า
இந்த கரும்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களோட தங்கச்சியோடது, அக்காவோடதுன்னு நினைக்கிறேன். தங்கச்சியோடது.
จ้าจ๋า
இவங்க தான் ஃபஸ்ட்டு அக்கா. அதுக்கப்புறம் இதான் நெல் வயல்.
จ้าจ๋าทำไมจ้าจ๋า
அனிலா
อ่า
நீ full
อืม
but have too much grass, grass more than rice. <laughs> Chai
อืม He kill already.
ம்
He used chemical to kill.
லா
มีน้ำ
raining raining.
หืม ฝนลงเม็ดเด็เออแม่เนี่ยเนาะฝนตกแดดออก
ம் பொந்தவங்க மாலை பார்த்தீங்கன்னா இதான் நெல் வயல்.
อ่าฝนออก
ஆனால் நெல் புல்லு அதிகமாக இருக்குது மக்களே. விறப்பு தான் விதைச்சிட்ருப்பார் போல். நெல்லை விட இங்கே புல்லு அதிகமாக இருக்குது. அட என்னய்யா அது.
ไม่ต้องมา ฝนตก ฝนตกฝนตกฝนตก
บ่ต้อง มาฝนตก
ம் இது அறுத்தா எத்தனை மூட்டை வரப்போகுது? சும்மா நாலஞ்சு கூட வராது போலையே. பாருங்கள், நெல்லை விட எல்லாம் புல்லு தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக தெரியுதா என்னன்னு தெரியலை. பாருங்கள், சும்மா தரிசு வய மாதிரி தான், லேசாக அங்கங்கே நெல் இருக்குது.
ฝนตกแดดออก ฝน ฝน ลงเม็ดปอกแป๊กปอกแป๊กเนี่ยยังมา เออเออ
சரி விடுங்க, சும்மா டைம் பாஸ் மாதிரி தான் விவசாயம் பண்ணுறாரு போல், பெருசாக ஒன்றும் எதிர் எதிர்பார்க்காம.
นี่มาหากัดมือกันดม
இந்த பக்கம் பாருங்கள், மலை வேறு லெவலில் இருக்குது மலை.
อืมจ้าจ้ากันนี้
இடத்த எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
อร่อยนะ กลางโฮมอยู่โอ้ลงเม็ด
ஸோ இதுதான் இவருடைய தோட்டம். இது பாருங்கள், இது ப முன்னாடி தோன்றின ஒரு குளம். அது அப்படியே கிடக்கு. தூக்கமும் இல்லை, பெருசாக மீன் இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு கிடக்கும் போல் மீன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நிலத்தடி நீர் இருக்குது தாய்லாந்து முழுவதுமே. உண்மையிலே தாய்லாந்து வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாடுன்னு சொல்லலாம். அவ்வளோ மழை பெய்யும், அவ்வளோ தண்ணீர் வளம் இருக்குது இந்த நாட்டில். இந்த மாதிரி தான் தண்ணி கிடக்கும் எங்கே பார்த்தாலும். சரி வாங்க போகலாம். லேசாக தூறல் போடுது அப்படியே லைட்டாக. ஐயோ இப்போ பாருங்கய்யா, என்ன வானவில் ரொம்ப பக்கத்தில் தெரியுது. வானவில் பாருங்கள், பக்கத்தில் அங்கே தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? மலைக்கு இந்த பக்கம் இருக்கிறது மாதிரி தெரியுது. காரணம் லேசாக தூறல் போடுது இல்லை, அதனால தான். அருமை அருமை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி இருக்குது, முருங்கை முருங்கை இருக்குது, மரவள்ளி இருக்குது, கரும்பு இருக்குது, வாழை இருக்குது, வேப்ப மரம். இங்கே பாருங்கள், நம்ம ஊர் வேப்ப மரம். நல்லா பக்கத்தில் போய் காட்டுறேன். நம்ம ஊர் வேம்பு இருக்குது. இதை பாருங்கள், இதான் வேம்பு, தெரியுதுங்களா? வேப்ப மரம். இது நம்ம ஊர் வேப்ப மரம் இருக்குது. அதே மாதிரி தரையில் பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்கி நிறையா கிடக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே தொட்டாசினிங்கி. தொட்டாசினிங்கி இந்த இடத்துல நிறையா கிடக்கு. தூறல் போடுது, வாங்க வீட்டுக்குள்ளே ஓடிடலாம். இங்கே பாருங்கள் கரும்பு.
இதான் கரும்பு பாருங்கள், கரும்பு. சூரிய ஒளி, எதி வெயில் அடிக்குது சூரிய ஒளி. ஸோ இந்த வில்லேஜை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். தூறல் போடுது, வாங்க வீட்டுக்குள்ளே ஓடிடலாம். தூறல் விழுது, ஓடு ஓடு ஓடு.
Let's go home.
Rainy, மழை வந்து விட்டது. தொட்டாசினிங்கி இருக்குன்னு சொன்னல, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறையா தொட்டாசினிங்கி கிடக்கு. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்கி தான். தாய்லாந்தில் இது வரைக்கும் நான் வேறு வேறு இடங்களுக்கு போயிருக்கேன், பார்த்ததில்ல பார்த்ததில்ல. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடக்கு பாருங்கள் தொட்டாசினிங்கி. ஏறக்குறைய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா வகையான செடி கொடிகளும் இங்கே இருக்குங்க. ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம ஆளுங்க சோழர்கள் எதுக்கு இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னா, இந்த ஊர் பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம ஊர் மாதிரிங்க எல்லாமே. நம்ம ஊர்லேயும் தண்ணீர் வளம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து இலக்கண இலக்கியத்தில் வந்து தமிழ் இலக்கியத்தில் படிச்சிருக்கோம்ல, மாதம் மும்மாரி மழை பெய்தது அப்படின்னு சொல்லி ஒரு சில ராஜாவோட ஆட்சியிலலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஊரும் ஒரு காலத்தில் இப்படி தான் பசுமையாக இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். நிலத்தடி நீர் மட்டம் ஏன் எனக்கு விவரம் தெரிஞ்சே நான் சின்ன பிள்ளை பள்ளிக்கூடம் போகிற காலத்தில் எங்கள் ஊரில் பத்து இருபது கிணறு, கரண்ட்டு ரெண்டு மூணு நாளைக்கு இல்லாட்டி என்ன தெரியுமா பண்ணுவாங்கன்னா, எல்லாம் கிணத்துல போய் தான் குடிக்கிறதுக்கு, குளிக்க, துணி துவைக்க எல்லாத்துக்கும் கிணத்துல தான் இழுப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு கிணறு கூட இல்லை. காரணம் ஆழ்துழாய் கிணறுகள். பேராசை பிடிச்ச மனுஷங்க நம்ம விடுவோமா? கிணத்துல தண்ணியே இல்லை, எல்லாரும் கிணத்த தூத்துட்டாங்க. ஸோ இப்போ ஒரு நான் நம்மளுக்கு விவரம் தெரிய நம்மளுக்கே கிணத்துல இவ்வளோ கிணத்துல தண்ணி பார்த்துருக்கோம்னா, ராஜாக்கள் அதாவது சோழர்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரும் இதே மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இதை விட செழிப்பாக இருந்திருக்கும், பசுமையாக இருந்திருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம ஆளுங்க வந்து தெற்காசியாவை வந்து டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்தில் வந்து தலை தக்கோலம் டக்குவாப்பா இன்றைக்கும் இருக்குது டக்குவாப்பா. Malaysia, Thailand, Cambodia, Vietnam, Laos, Indonesia, Philippines வரைக்கும் அடித்து நம்ம ஆளுங்க வந்து வர்த்தகத்தில் இவ்வளோ தூரம் வந்து ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க வர்த்தகத்திலன்னா. காரணம் அவ்வளோ செழுமையான பூமி. ஆனால் இந்த ஊரெல்லாம் அப்படியே இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், தாய்லாந்துலாம் எவ்வளோ பசுமையாக, நிலத்தடி நீர் மட்டம்லாம் எப்படின்னு எல்லா ஊரும் அப்படியே இருக்குது. ஆனால் நம்ம ஊர் ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் பாலைவனமாக ஆறி இது ஆயிருச்சு. இன்னும் ஒரு ஐம்பது சதவீதம் தான். அதான் நான் சொன்னேன்ல, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிணத்துல தண்ணியை பார்த்தோம். இப்போ வந்து ஆழ்துழாய் கிணறு. அடுத்த இன்னும் ரெண்டு மூணு தலைமுறை தலைமுறையெல்லாம் போச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். தண்ணியே இருக்கா இல்லாமல் போனாலும் போயிடும். இல்லைன்னா அரசாங்கத்திட்ட வாங்கி காசு கொடுத்துட்டு வாங்கி குடிக்கிற மாதிரி வந்துடும்.
என்ன பண்ணுறது, விழிப்புணர்வு இல்லை நம்ம மக்களுக்கு, சுத்தமாக அரசியல் சிந்தனையே இல்லை. அடிமை மக்கள், சாதி மதம் காசு பணத்துக்கு ஓட்டு போட்டு எல்லா வளத்தையும் இழந்துட்டாங்க. ஓகே, அரசியல் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாங்க. ஸோ இந்த வில்லேஜை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொட்டாசினிங்கி இந்த கதையை எங்கே ஆரம்பித்தோம்? தொட்டாசினிங்கில் ஆரம்பித்தோம். ஏன் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே இங்கே எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுக்காக. தொட்டாசினிங்கி வந்து இவ்வளோ உயரத்துக்கு வளராது. அப்போ இது என்ன செடி? இது வந்து நெப்பி தட்டம்பாங்கள்ல, அந்த செடிங்க. ஆனால் இது தொட்டாசினிங்கி மாதிரி இங்கே பாருங்கள், தொடுறேன் மூடிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், திறந்துருக்கா? இப்போ தொ தொடுறேன் பாருங்கள், மூடிடுச்சு. நெப்பி தட்டை செடியா இல்லை தொட்டாசினிங்கி? தொட்டாசினிங்கி தான். ஆனால் நாங்கள் வந்து குளத்துக்கு மீன் பிடிக்க போகும்போதெல்லாம் இந்த தண்டு இருக்குல்ல, இந்த தண்டை வந்து இப்படி எடுத்து தூண்டி முள்ளில் அந்த நரம்பு இருக்கும்ல, நரம்பில் வந்து இதை கட்டி இப்படி மிதக்க விட்டோம்னா மிதக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு. அந்த செடியை வந்து நாங்கள் நெப்பி தட்டை நெப்பி தட்டை அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் தொட்டாசினிங்கி மாதிரியே தான் இருக்குது. பாருங்கள், மரவள்ளி. அருமையான ஒரு கிராமம், செழிப்பான நாடு. ஓகே, சரிங்களா? ஸோ இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கிராமத்தை அங்கே பாருங்கள், மலை, வீடு, கரும்பு வயல், நெல் வயல், இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஊர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? ஸோ இதில் நேராக அந்த ரோட்டில் நம்ம போனோம்னா அங்கே மலை இருக்குல்ல, அடிவாரத்தில் ஒரு புத்த கோவில் இருக்குது. அது காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த காட்டு காட்டு கோயிலோட இந்த இந்த ரோடு வந்து முடியுது, அவ்வளோதான். சும்மா ஒரு ஆறு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் போனோம்னா அந்த காட்டு கோவில் முடியுது. ஸோ வாங்க, இதுதான் நம்மளுடைய அந்த பிளாட். விவசாய நிலம், ஆனால் பிளாட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடு இடமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை கிளம்பிட்டார். மம்பட்டியை பார்ப்போம் இருங்க. மம்பட்டி பாருங்கள், தாய்லாந்து மம்பட்டி வித்தியாசமாக இருக்குது. அனி not same India. அனி ம் இங்கே பாருங்கள் மக்களே, மம்பட்டி எப்படி இருக்குன்னு. So so long in India maybe only this. No, this part no, we don't have. In India only like this. You have to like boop, boop, boop.
อ๋อ อืม
Thailand straight.
อ่า อ่าอือ
<laughs> Oh, in India you have to bend down, lean down. நம்ம ஊரில் குனிஞ்சிக்கிட்டு வெட்டுற மாதிரி இருக்கும்ல மம்பட்டி. இங்கே பாருங்க,
อ่าต้องลองต้องลอง
நட்டமாக நின்றுக்கிட்டே பொழுதன்னைக்கு வெட்டலாம். ஓகே,
แย่เลยสิ
อยู่อินเดียก้านสั่น
อยู่อินเดียมันน่าจะปวดหลัง
เป็นแต่ปวดหลังอยู่ เป็นไอ้ไอ้ปลวันเฮ็ด
สิ
Go. Bye. Bye. Go to your aunt house or just go straight?
ไป ไหนก็
ไอ้ไปบ้านป้านางจักหน่อยกัน
Go to my relative เนี่ย this village.
Where? Okay. Not your aunt house?
เนาะ
Okay. பார்த்தீங்கன்னா இவங்களோட சொந்தக்காரங்க வேற ஒருத்தவங்க வீடு பாருங்கள். இது பழைய காலத்து ஈசான் வீடு, இப்படி தான் இருக்கும். நான் முதல்ல சொன்னேன்ல ட்ரைனேஜ், இந்த பாருங்கள் உங்களுக்கு மலை தெரியும், மலை அடி வாரத்தில் அந்த கிராமம் இருக்குது. இங்கே பாருங்கள் ட்ரைனேஜை பாருங்கள். நம்ம ஊரில் சென்னையில் கூட இன்னும் சரியாக போட்டு முடிக்க முடியலை, ஃபெயிலியர் ஆகி போய் கிடக்கு, சாக்கடையும் அதுவும் இதுமா. இங்கே பாருங்கள், ஒன்ஸ் இது போட்டாங்கன்னா இதை வந்து தொடவே மாட்டாங்க. ட்ரைனேஜ் ஒன்ஸ் போட்டு முடித்தாங்கன்னா அது வந்து பர்மனெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஊரில் போடுறது, அப்புறம் ரோட்டை இடிக்கிறது, போடுறது, ரோட்டை இடிக்கிறது பெரிய தலைவலியாக இருக்கும். இங்கே பாருங்கள் ட்ரைனேஜ். எங்கேயோ ஒரு ஈசான் கிராமம் வில்லேஜில் கூட இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த பணத்தை, அரசாங்கத்தோட பணத்தை எவ்வளோ கரெக்டாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். ஷாக்கிங்காக இருக்குல்ல. நம்ம ஊரில் பெரிய பெரிய மாநகராட்சியிலே இன்னும் செயல்படுத்த முடியலை. ஆனால் நம்ம ஊரில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊரில் பாப்புலேஷன் அதிகம் அப்படி இப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதுக்கு தானே வார்டு மெம்பரு, பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு, கவுன்சிலர்லேயே ஒன்றிய கவுன்சிலரு, நகராட்சி கவுன்சிலரு, அப்படி இப்படின்னு மேயரு, அப்புறம் என்ன இருக்குது எம்பி, எம்எல்ஏன்னு இவ்வளோ பேர் எதுக்கு இருக்காங்க? ஸ்ட்ரக்சர், நம்ம ஊர் ஸ்ட்ரக்சர் அருமையான ஸ்ட்ரக்சர். செயல்படுத்துறதுல வந்து ஊழல், என்ன சொல்கிறது, நம்ம நாடை வந்து முன்னேற்றணும் அப்படிங்கிறது இல்லாமல் சுயநலம், எவ்வளவு பணத்தை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இங்கே பாருங்கள் வாழை மரம், என்ன பழம் இது? பூவம்பழமா? என்ன வாழை? ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க தாய்லாந்தில். நம்மளை விட இவங்க பொருளாதாரம் வந்து கம்மி தான். ஏன்னா நம்ம வந்து உலகத்திலே நாலாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு இந்தியா வந்து நூற்றி முப்பது கோடி, இப்போ நூற்றி முப்பதெல்லாம் தாண்டி போயிட்டோம். உலகத்திலே நாலாவது பெரிய பொருளாதார நாடு. மாநில அரசுக்கும் வரி கட்டுறோம், மத்திய அரசுக்கும் வரி கட்டுறோம். ஆனால் நம்மளால் ஏன் கிராமங்களை நோக்கி இந்த மாதிரி, கிராமத்தை விடுங்க, சிட்டிலே கூட இது மாதிரி இன்னும் சரியாக செயல்படுத்த முடியலை. இங்கே பாருங்கள், பார்க்க பார்க்க பொறாமையாக இருக்குது. சரி, இங்கே பாருங்கள், இதான் இவங்களோட வீடு, வாழை மரம். இவங்க கன்று வச்சுருக்காங்க பாருங்கள். என்னென்ன கண்ணுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரம். அப்புறம் அந்த சமையலுக்கு பயன்படுத்துவாங்கள்ல வெங்காயத்தண்டு.
சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெங்காய தண்டு. இது ஏதோ ஒரு அழகு செடின்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு அழகு செடி. இது வந்து பப்பாளி. இது பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் இருக்கும்ல, பார்க்குறதுக்கு அப்படியே பொன்னாங்கண்ணி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுவும் ஏதோ ஒரு பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருக்குது. ஏன்னா இது துளசி கிடையாது, பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருக்குது. ஸோ எல்லா வீடுகள்லையும் கம்பல்சரி ஒரு பத்து செடியாவது வச்சுருக்காங்க.
เอาเอาเอี้ย ง
so இதுதான் அந்த ஈசான் வீடு.
เด็ดซ้ำก็ยังนี่สิบ่เคยเห็น ย้ายที ล่ะ บ่เคยเห็น ย้ายสิ
இது பாருங்கள், இது அவங்களோட வீடு. இந்த வீட்டு பக்கத்துலேயே இங்கே ஒரு தோட்டம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து சாப்பிட்றது தானே. இதுவும் ஒரு வகையான கீரையாக. இது என்ன கீரைன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பசுமையாக நல்ல கீரை வளர்த்து வச்சுருக்காங்க.
ไก่หัวไก่
இன்னொன்று முக்கியமானது, இவங்க தண்ணீர் சேமிப்புக்கிறது பாருங்கள், எவ்வளோ பெரிய குருது பாருங்கள். ரெண்டு குருது, இது ஃபுல்லாக தண்ணி. இந்த மெத்தடில் தான் நம்ம ஊர்லாம் இருந்துச்சு முன்னாடிலாம். ஆனால் இப்போ இந்த பாருங்கள், ஓ ஃபுல்லாக இருக்குது தண்ணி. இந்த மாதிரி தண்ணியை வந்து சேமித்து வச்சுக்கிறாங்க குருதில். நம்ம ஊரில் இப்போ அந்த பிவிசி பைப்பு டேங்க் வந்ததுலேருந்து, சின்டாக்ஸு டேங்க் வந்ததுலேருந்து எல்லாம் நம்ம டேங்க்குக்கு மாறிட்டோம். நான் இங்கே பாருங்கள், இது வந்து தண்ணியை கூலிங்காகவே வச்சுக்கும். கோடை காலத்தில் கூட தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஓகேங்களா? மாறுபட்ட வாழ்க்கை மக்களே, இன்னும் இயற்கையோடய சேர்ந்து வாழ்கிறாங்க.
บ่ยาหนูเขียนเหรอยาเท่าอ่ะอันยันยันยันทีล่ะ
ஸோ இங்கே பாருங்கள், வாழை தண்டு வெட்டி எடுத்துருப்பாங்க போல். சாப்பிட்றதுக்கா எதுக்குன்னு தெரியல, பட்டம் மட்டும் கிடக்கு.
ยิ้มไปแล้ว
இவங்களோட வீட்டில் பாருங்கள், அந்த மன்னரோட ஃபோட்டோ இருக்குது.
อ่ายิ้มแล้ว
ராமா டென்,
ยิ้มแล้วเบิ่งเบิ่งเบิ่งเบิ่งเบิ่งเบิ่ง
இவர் தான் ராமா டென், அது அவருடைய மனைவி. இது மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ராஜாவை வந்து வீட்டில் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க.
ห้าปี